அனைத்து தமிழ் நேயர்களுக்கும் என் அன்பான பணிவான வணக்கங்கள். நான் உங்கள் ஜோதிடர் RS Prabhukanth. அன்பர்களே, ராகு கேது பெயர்ச்சி பலன்கள் 2025-26. கன்னிராசி அன்பர்களுடைய வாழ்க்கையில எப்படிப்பட்ட யோகத்தை இந்த ராகு கேது கொடுக்க போகிறார், இந்த வீடியோ தொகுப்பை நம்ம பார்க்க போறோம். அன்பர்களே, வீடியோவை முழுமையாக பாருங்கள். ராகு கேதுவினால் பல நன்மைகளும் லக்ஷ்மி கடாட்சங்களும் தெய்வ அனுகிரகத்தோட அஷ்டலட்சுமியுடைய அனுகிரகமும் அனைத்து ஐஸ்வர்யங்களும் பெற்று வாழக்கூடிய யோகத்தில் கன்னிராசி அன்பர்கள் இருக்கிறார் என்று சொன்னால் அது மிகையாகாது. அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான ராஜயோகத்தை இந்த ராகு கேது வழங்கப் போகிறார் என்பதை நினைத்து தாங்கள் பெருமை கொள்ள வேண்டும். அப்படிப்பட்ட இந்த ராகு கேதுவினால் உங்க வாழ்க்கை கண்டிப்பாக மலர்ந்து பூ போன்ற உயர்ந்த நிலையும் மகிழ்ச்சிகரமாக கோபுரம் போல் உங்க வாழ்க்கையில ஒரு உயர்வுகளையும் கொடுக்கக்கூடிய நல்ல காலங்களில் இந்த ராகு கேது பெயர்ச்சி வருகின்றன. அன்பர்களே, நிச்சயமாக இந்த வீடியோவை முழுமையாக பாருங்கள், பயனுள்ளதாகவே இருக்கும். சர்ப்ப கிரகங்கள் தலையாக ராகுவும் கேது வாலுவாக விளங்கக்கூடிய இந்த இரண்டு கிரகங்களும் ஒருவருடைய வாழ்க்கையில நல்லதை கொடுக்கணும் என்று நினைத்தால் நிறைய கொடுப்பாங்க. கெடுக்கணும்னு நினைச்சா தெய்வதாட்சணையை பார்க்காம கெடுக்கக்கூடிய கிரகமாகவும் இந்த இரண்டு கிரகங்களும் விளங்குகின்றன. முக்கிய பயிற்சிகளில் இந்த பெயர்ச்சி என்பது நம்ம விசேஷமாக எடுத்துக்கொள்ளப்படுகின்றோம். அதாவது குரு பயிற்சி, சனி பயிற்சி போன்று இந்த ராகு கேது பயிற்சி முக்கிய பங்கு வகிக்கின்றன. அதனால் இந்த ராகு கேதுவுடைய பயிற்சிகளை நம்ம பின்பற்றி வாழ்ந்தால் நிச்சயமாக உங்களுடைய வாழ்க்கையும் உங்கள் குடும்பத்தோருடைய வாழ்க்கையும் மிக நன்மை பெற்று சந்தோஷமாக நல்ல விதமாக தாங்கள் வாழலாம் என்பதை உணர்ந்து வாழுங்கள் அன்பர்களே. ராகு கேது பயிற்சி எப்பொழுது? அதாவது வாக்கிய பஞ்சாங்க அடிப்படையில் 26/4/2025 பயிற்சியாகிறார். திருக்கணித பிரகாரம் 18/5/2025 பயிற்சியாகிறார். 22 நாட்கள் டிஸ்டன்ஸ் பிரகாரம் ஆகிறார். இருந்தாலும் பலன்கள் எல்லாமே ஒன்றாகவே அமையப்பெறுகின்றன. இதனால் தங்களுக்கு மீனத்தில் இருந்த ராகு பகவான் கும்பத்திற்கு இடம் பெயர்ச்சி ஆகிறார். கன்னியில இருந்த கேது பகவான் சிம்மத்துக்கு வருகிறார். இப்பொழுது இந்த கன்னிராசி அன்பர்களுக்கு எப்படி இருக்கும்? கன்னிராசி அன்பர்களுடைய வாழ்க்கையில ஒரு மாபெரும் அதிர்ஷ்டங்கள் கொடுக்கும் என்று சொன்னால் மிகையாகாது. அப்படிப்பட்ட நன்மைகளையும் இந்த ராகு கேது உங்களுடைய வாழ்க்கையில வளமாக வாழ உறுதுணையாக இருக்க போகிறார். இதுகாலம் ராசியிலே இருந்து உங்களை ஆட்டி படைத்து உடல்நலச் சோர்வுகள், மனச்சோர்வுகள், காரிய தடைகள், பல மன அழுத்தங்கள், பணம் பொருளாதார நெருக்கடிகள், குடும்பத்தில் தேவையில்லாத சண்டை சச்சரவுகள், உங்களுடைய பேச்சுக்கு மரியாதை இல்லாத சூழ்நிலைகள், நம்மளுடைய வாக்குக்கு வன்மை இல்லை, நம்மளுடைய எந்த செயல் செய்தாலும் அதில் எல்லாத்திலையும் ஒரு தடைகளையும் குழப்பங்களையும் வைத்து வந்த கேதுவும் ராகுவும் இந்த ஆண்டு பயிற்சி ஆவது உங்களுக்கு ரொம்ப நல்லதை கொடுக்கும்.
ராசியிலே இருந்த கேது பகவான் 12வது வீட்டுக்கு விரயஸ்தானத்துக்கு வருகிறாருங்க. ஆனால் கொடிய கிரகமாக விளங்கக்கூடிய கேது 12ஆம் வீட்டில் வரும்பொழுது 7வது வீட்டில் சஞ்சாரம் செய்த ராகு பகவான் உங்களுக்கு 6வது வீட்டுக்கு வருகிறார். 6வது வீட்டில் ராகு வருவதினால இனி எதிரி தொல்லைகள் இருக்க மாட்டாங்க. கடன் தொல்லைகள் படிப்படியாக விலகும். குடும்பத்தில் சந்தோஷங்கள் ரொம்ப மகிழ்ச்சி அடையக்கூடிய வாய்ப்பு உண்டாகும். இனிமேல் குடும்பத்தில் பிரச்சனை இல்லை அப்படின்ற அளவுக்கு நன்மைகளை கொடுப்பார். எதிரிகள் விலகுவார்கள். நட்பு வட்டாரத்தினால நண்பர்களால் ஏற்பட்ட சில சில பிரச்சனைகள் குழப்பங்கள்லாம் இனிமேல் விலகும். கணவர் மனைவிக்குள்ள பல பேருக்கு நீண்ட நாள் பிரச்சனை, சில பேருக்கு அடிக்கடி பிரச்சனைகள்லாம் ஏற்பட்டிருக்கும். இந்த பிரச்சனைகள் எல்லாமே இனிமேல் முடிவுக்கு வரக்கூடிய காலநிலையாகவே இப்பொழுது அமைகின்றன. அப்படி இருப்பதினால இனிமேல் கணவன் மனைவிக்குள்ள எந்த ஒரு கருத்து வேறுபாடுகளும் இந்த ராகு கேதுவினால் உங்க வாழ்க்கையில ஏற்படாது என்பதை உணர வேண்டும். இனிமேல் பல நன்மைகளை கொடுக்க போறார். பொருளாதாரம் பணவரவுகளையும் ராகு கேது கூடுதலாக உங்க வாழ்க்கையில கொடுத்து மகிழ வைக்கக்கூடிய காலம் உண்டு. ராகுவினால் பல நன்மைகளும் சந்தோஷங்கள் விளங்க போகின்றன. நீங்க எதிர்பார்த்த காரியம் தடையின்றி நடக்கும். மாணவ மாணவிகள் குழந்தைகளுடைய கல்விகளில் நல்ல ஊக்கம் படுத்தக்கூடிய வாய்ப்புண்டு. ராகு கேதுவினாலே நல்ல படிப்புக்கும் ஒரு வகையான உறுதுணையாக இருப்பார். அதில் எந்த மாற்றமும் கிடையாது. அதனால இனிமேல் பெரிய குழப்பங்கள் பிரச்சனைகள்லாம் இருக்காது. தீய செயல்கள்லேருந்து விடுபடலாம். நம்மளை பிடிச்சிட்டு இருந்த ஒரு சில பிணிகள் மறைமுகமாக இருந்து நம்மளை தாக்கியிருப்பாங்க யாராவது. இந்த கந்திஷ்டி, ஓமல், இந்த மாதிரி செய்வினை இப்படின்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா? இப்படிப்பட்ட சில பிரச்சனைகள் ஏதேனும் உங்கள் வாழ்க்கையில் கண்ணுக்கு தெரியாமல் இருந்திருந்தாலும், தங்கள் மனசுக்கு யாராவது குறையாக நினைத்து வாழ்ந்தாலும், நமக்கு குறை இருக்குன்னு நீங்கள் நினைச்சு வாழ்ந்திருந்தாலும் கூட இப்படிப்பட்ட பிரச்சனைகள் எல்லாமே இந்த ஆண்டு இந்த ராகு கேதுவினால் உங்கள் வாழ்க்கையில் விலை பெறும் என்பதில் எந்த ஒரு மாற்றமும் இருக்காது. இனி தொடங்கக்கூடிய காரியங்கள் அனைத்தும் தடையின்றி நடக்கும். அதில் எந்த ஒரு ஆட்சேபனையும் கிடையாதுங்க. இனிமேல் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கக்கூடிய காலநிலைகளுக்கு நீங்கள் வந்திருக்கீங்க. அதுபோன்று இனிமேல் எதிரி தொல்லைகள் இல்லை. வருமானம் பல மடங்கு லாபத்தையும் கொடுப்பார். மன நிறைந்த சந்தோஷங்களை நீங்கள் ராகு கொடுக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. அடுத்த 1.5 வருட காலங்கள் 18 மாதங்கள். இந்த 18 மாதங்கள் முதல் பகுதி 9 மாதங்கள். இந்த 9 மாதங்கள் ராகு ரொம்ப ரொம்ப விசேஷத்தையும் கொடுப்பார். பொதுவாக ராகுவினால் அடுத்த 18 மாதங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனைகளும் உங்களுக்கு இருக்காது. எல்லா வகையிலும் நன்மைகள் தான் பிறக்கப் போகின்றன. நன்மையே நடக்கும் என்றால் அதில் மிகையே ஆகாது. வெகு வெறி நன்மையாக இருக்க போகின்றன. உத்தியோகம் எதிர்பார்க்கக்கூடியவங்களுக்கு நன்மைகள் நடக்கும். தடையின்றி ராகு கேது கொடுப்பாருங்க. கேது 12இல் ஞானமோட்ச ஸ்தானத்திலேயே ஞானமோட்சக்காரகன் அமர்வதினால தெய்வ பக்தி நிறைந்து காணப்படுவீங்க. அஷ்டலட்சுமியுடைய அனுகிரகங்கள்லாம் உங்கள் வாழ்க்கையில கிடைக்க போகின்றன. எதிர்பார்த்த காரியம் தடையின்றி நடக்கும். தூர பயண தேசங்கள், ஆலய வழிபாடுகள்லாம் அதிகமாக செல்லக்கூடிய வாய்ப்புகள் உங்கள் வாழ்க்கையில கிடைக்கும். இதுகாலம் தடைபட்டு வந்த விஷயங்கள் எல்லாமே, ஆலய சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாமே கைகூடி கொடுக்கக்கூடிய அரிய வாய்ப்புகளை இந்த கேதுவினால் உங்கள் வாழ்க்கையில நிறைவாக கிடைக்கும் என்றால் மிகையாகாத அன்பர்களே. இந்த ராகு கேது உங்களுக்கு பல நன்மைகளை, சந்தோஷங்களை மிக மிக சந்தோஷப்படக்கூடிய வகைகளில் இந்த ராகு கேது கன்னிராசி அன்பர்களுடைய வாழ்க்கையில் கண்ணியமான முறையிலேயே உங்கள் வாழ்க்கையை பிரகாசப்படுத்த, அழகுபடுத்த, உயர்ந்த இடத்துல தூக்கி உட்கார வைக்க இந்த ராகு கேது உங்களுக்கு சாதகமாக இருக்கு அன்பர்களே. அதனால் மகிழ்ச்சியோடு வாழுங்கள். இந்த ராகு கேது கோடி நன்மைகளை கொடுக்கும் என்றால் மிகையாகாது. ஆனால் கேது பகவான் 12இல் இருக்கும்போது கொஞ்சம் கூடுதல் விரயங்களை கொடுப்பார், சில மன அழுத்தங்களை கொடுப்பார். இந்த மாதிரி விஷயங்களை கொஞ்சம் கூடுதல் கவனமும் எடுத்துக்க வேண்டும். அது ரொம்ப ரொம்ப நல்லது. ஏனென்றால் சில தேவையில்லாத சில சஞ்சலத்துக்கும் ஆளாக்கக்கூடிய சூழ்நிலை கேதுவினால் உண்டாகும். அதனால் முழுமையான விஷயங்களை அறியும் பொழுது கொஞ்சம் கூடுதல் பொறுப்பெடுத்து வாழ்வது நல்லது. கண்டிப்பாக பயப்பட தேவையில்லை. பகை பெற்ற வீட்டில் இந்த ராகு கேது அமைவதனால உங்களுக்கு நன்மையே நடக்கப் போகின்றன அன்பர்களே. கன்னிராசி அன்பர்களுக்கு கோடி நன்மைகளை சொல்லக்கூடிய இந்த ராகு கேது அற்புதமான நிகழ்வுகளை செய்ய போகிறார். மீண்டும் கன்னிராசி அன்பர்களுக்கு ஒரு புதிய வீடியோ பதிவுகள் மூலமாக தங்களை சந்திக்கின்றேன். என்றும் அன்புடன் உங்கள் ஜோதிடர் RS Prabhukanth. நன்றி, வணக்கம்.